தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹதா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா, பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال الله تعالى في القرآن الكريم إنما يخشى الله من عباده العلماء. صدق الله المولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவை போற்றி புகழ்ந்து, அகிலத்தின் அருட்கொடை நம் உயிரிலும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உன்னத ஸலவாத்து கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சங்கிலியாண்டபுரம் மதனி மஸ்ஜிதினுடைய நிர்வாக பெருமக்களால் நடத்தப்படக்கூடிய சிறப்புமிகு முப்பெரும் விழாவிற்கு தலைமை தாங்கி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சங்கைக்குரிய தலைவர் உட்கொண்டு மேடையில் இருக்கக்கூடிய சங்கைக்குரிய மாநில ஜமாத்துல்லமா சபையினுடைய நிர்வாகிகள், திருச்சி மாவட்ட ஜமாத்துல்லமா சபையினுடைய நிர்வாகிகள், பாலக்கரை வட்டார ஜமாத்துல்லமா சபையினுடைய நிர்வாகிகள், கண்ணியத்திற்குரிய காஜாப்பேட்டை சங்கிலியாபுன் சங்கிலியாண்டபுரம் மதனி மஸ்ஜிதினுடைய நிர்வாக பெருமக்கள், ராசியா மதரசாவினுடைய முதல்வர் மாணவர்கள், சிறப்பாக வருகை தந்திருக்கக்கூடிய ஜமாத்தார்கள், பெரியோர்கள், மேலே அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், இதை அழகிய வடிவிலே தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசலுடைய இமாமாக இருக்கக்கூடிய எங்களது பாசத்திற்குரிய முஷ்தாக்கல் ஜமாலி அனைவர்களையும் திருச்சி மாவட்ட ஜமாத்துல்லமா சபை சார்பாக வருக வருகவென அன்போடு வரவேற்கிறோம். எனக்கு பாராட்டு உரை வழங்க வேண்டும் என்று மரியாதைக்குரிய நம்முடைய பள்ளியினுடைய இமாம் முஷ்தாக் ஜமாலி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலேயே பாராட்டுவது அல்லாஹுடைய அல்லாஹுடைய ரசூலுடைய பண்பு. அந்த அடிப்படையில் சங்கைக்குரிய உலமா பெருமக்களுடைய சேவைகளை எங்களது மரியாதைக்குரிய மாநில ஜமாத்துல்லமா சபையுடைய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், வட்டார தலைவர் இவங்களுடைய சேவைகளை சொல்லணும்னு நினைச்சாலும் கூட படம் போட்டே காமிச்சிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நீண்ட ஆயுளை தந்தருள்வானாக.
குறிப்பாக இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் பாராட்டுறதுக்குரியவர்கள் என்றா இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள், தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களோடு சேர்ந்து மிக சீரிய முறையில பங்களிக்கக்கூடிய நிர்வாகிகள் உண்மையிலே பாராட்டுக்குரியவர்கள். உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்ட உடனே பல நிர்வாகிகள் என்னை வந்து பார்த்தாங்க. அதுல குறிப்பா ஒரு மூணு நாலு தடவை சங்கிலியாண்டுபுரத்திலிருந்து வந்து இன்னைக்கு காலையில கூட வந்து ஒரு ரெண்டு பேர் ரெண்டு சீதை வந்து பார்த்துட்டு துவா செஞ்சு போனாங்க. உண்மையிலேயே ஒரு முன்மாதிரி மஹல்லா மஸ்ஜித் நிர்வாகின்னு சொல்றாங்கல்ல, அல்லாஹ்வுடைய கிருபையினால நான் பாலக்கரை வட்டார ஜமாத்துல மூணு தடவை கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் பாலக்கரை வட்டார செயலா இருந்தோம். மீரானது சொல்ற மாதிரி நமக்கு ஏடிஎம்ஏ இந்த சங்கிலியாண்டபுரம் பள்ளிவாசல், இந்த காஜாப்பேட்டை பள்ளிவாசல் தான். ஏதாவது நிகழ்ச்சி நடத்துறதுக்கு முடிவு பண்ணிடுவோம். அந்த நேரத்துல கடைசியா அடிக்கிறது கலீல் பாய் தலைவர் இவங்கள்ட்ட தான். கலீல் பாய் நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி, அஜத் பரவாயில்ல அஜத் ஒரு மதரசாவுக்கு சொல்லியிருந்தாங்க, அவங்கள நான் அடுத்த வாரம் வர சொல்லிட்டேன். அப்படி சொல்லி நம்முடைய வட்டார ஜமாத்துல் உலமா சபைக்கு மிக எக்காலத்திலேயும் நம்முடைய சங்கிலியாண்ட நிர்வாகிகள், காஜாப்பேட்டை மக்கி மஸ்ஜித் இவங்க எல்லாமே நமக்கு ஒரு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை. அல்லாஹ் அவர்களுக்கு நீண்ட ஆயுளை தந்தருள்வானாக. சூழ்நிலையை கருதி எங்களது மரியாதைக்குரிய கலீஃபுதீன் ஹஸரத் அவர்களை பத்தி ஒரு சில வார்த்தைகள் தான் சொல்ல முடியும். ஏன்னா இது நடத்தக்கூடிய ஹஸரத் அவங்களுக்கு இப்படி ஒரு விழா நடத்தணுங்கிறத ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தோடு செயல்படுத்தியவர் பாசத்திற்குரிய எங்களுடைய மாணவர், இந்த பள்ளிவாசலுடைய இமாம் முஸ்தாக் அல் ஜமாலி அவர்தான். ஒரு துடிப்பா நம்ம ஹஸரத் அவங்களுக்கு இருபது வருஷம் ஒரு சேவை செஞ்சு அவர்களை கண்ணியப்படுத்திருக்காங்க தாவூதியா மதரசாவுல. அதனால ஹஸரத்துக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய தூண்டுகோலா இருந்தாரு. அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஆயுளை தந்தருள்வானாக. நிர்வாகத்தோடு இணைந்து செயல்படக்கூடிய அவர்களுடைய சேவைகளை கபூல் செய்வானாக. ஹலீஃபுத்தீன் ஹஸ்ரத்து அப்படின்னு சொல்லிட்டாலே முதல் பாயிண்ட் என்னன்னா, அஜரத்துக்கு எதிரியே கிடையாது. ஆனா ஒரே ஒரு எதிரி தான், யாரது? ஷைத்தா மட்டும்தான். மீரானத்து தான் கரெக்டா விளக்கிட்டான். ஷைத்தா மட்டும்தான் அஜரத்துக்கு எதிரி. அதுவும் அவன் அஜரத்தை விரும்புறான், அஜரத்து தான் உன்னை அல்லாஹ் விரும்புறது இல்லடா அப்படின்னு அஜரத்தை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஹலீஃபுத்தீன் ஹஸ்ரத்துனாலே எல்லாருடனையும் அன்பாக பாசமாக, குறிப்பாக நம்ம எல்லாம் வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டோம். வந்த உடனே எதையாவது பேசுவோம். அஜரத்து அந்த அவன் இருக்கான், ஏன் மோலி சாப் நமக்கு அந்த தேவையில்லாத வேலை, அல்லாண்டு இருப்போம் ஆலி சாப், வேண்டாம் மோலி சாப் அப்படின்னு எனக்கு முன்னாடி முஸ்தாக் அஜரத் பேசினார்ல, ஒரு பற்றற்ற சீதேவி. முத முதல்ல எங்களுக்கெல்லாம் காபத்துல்லாவை கண்ணில் காட்டினது இந்த சொன்னாங்கல்ல மீரான் அஜரத்து, அந்த சீதேவி தான். அதுல கலீஃபுதீன் ஹஜரத்தும் எங்க நாற்பது பேர்த்துல ஒரு ஆள். நாற்பது பேரும் நாற்பது உலமாக்களோட மற்ற மற்ற மக்களும் சேர்ந்து வந்தாங்க. முத முதல்ல காபத்துல்லாவை போய் பார்த்தோம், பார்த்து உம்ரா செஞ்சோம். அந்த நேரத்துல ஒரு நடமாடும் மெடிக்கலா இருந்து நாங்க எங்கிட்டாவது ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். கடைசியா கலீஃபுதீன் ஹஜரத் வருவோம். ஹஜரத் ஏதாவது மாத்திரை, ஆல்ரெடி ஒரு மாத்திரை வச்சிருப்பாங்க. ஹஜரத் ஒரு நடமாடும் மெடிக்கலா இருந்து அதே நேரத்துல ஒரு ஆன்மீக மெடிக்கலும் கூட.
யாராவது ஒருத்தர் துவா செய்யறதா இருந்தா வட்டாரம் மாவட்டத்துக்குன்னு அல்லாஹு தாலாவால் அங்கீகரிக்கப்பட்டவங்க நம்முடைய ஹஸ்ரத் தான். ஏன்னா ஹஸ்ரத் பேணுதலா இருப்பாங்க. முஷ்டாக் சொன்னார்ல, இப்போ பேணுதலுடைய உச்சகட்டம். ஏதாவது ஒரு பணத்தை கொடுக்கறதா இருந்தா அந்த வசூல் பண்ண அடுத்த நிமிஷமே ஹஸ்ரத் அடிப்பாங்க. அடிச்சு ஹஸ்ரத் தயவு செஞ்சு பணத்தை வாங்கிட்டு போயிருங்க, யாருக்கு மொழிசா தெரியும் மௌத்து முந்தினா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு மறுமையுடைய சிந்தனையிலே அல்ஹம்துலில்லாஹ் ஹஸ்ரத் அவங்க வாழக்கூடியவங்க. தன்னுடைய பங்களிப்பை, அவங்களுடைய வருமானம் என்ன, அவங்களுடைய சூழ்நிலை தெரியாது, எல்லா சந்தர்ப்பத்திலையும் தன்னால என்ன பங்களிப்பு முடியுமோ அதை கொடுத்து எங்களை ஊக்கப்படுத்துவாங்க. அல்லாஹ் தஆலாவுடைய ஆயுள்ல பரக்கத் செய்வானாக. அதே மாதிரி ஹஸ்ரத்துக்கு உள்ள பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னா இபாதத். எல்லா இபாதத்தும் ஹஸ்ரத் திக்ர் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அமல் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க வர்றீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. நம்மளோட வயசுல மூத்தவங்க, இல்முல மூத்தவங்க, அமல்ல மூத்தவங்க. ஹஸ்ரத்ல இருந்து நம்ம பட வேண்டிய படிப்பு என்னன்னா பிறருக்காக வேண்டி பணிந்து போவாங்க. இல்முல மூத்தவங்க, பேணுதல்ல மூத்தவங்க, அமல்ல மூத்தவங்க பிறருக்காக பணிஞ்சு போய் விட்டு கொடுத்து வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய தன்மையை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட இமாம சரியான முறையில பக்குவப்படுத்தி சொன்னாங்கல்ல, தான் குடும்பத்துல ஒரு ஆளா இந்த நிர்வாகம் பாக்குறாங்க. ஏன்னா ஹஸ்ரத்துக்கு உடம்பு சரியில்லைன்னா பல இடங்கள்ல, ஒரு சில இடங்கள்ல இருக்குது, நாலு வக்து வரணும்னா இவருக்கு இதே தான் வேலை, லீவ் போட்டு சுத்திக்கிட்டே கிடப்பாரு எங்கேயாவது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலத்துல இமாம் உங்களுக்கு என்ன முடியல, என்ன செய்து நேரடியா போய் நிர்வாகம் பார்த்து இந்த மஹல்லாவில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் உண்மையிலே இந்த பகுதியில் இருக்கிறவங்களை பார்த்தா ஒரு மிகப்பெரிய மனமகிழ்ச்சி. ஒவ்வொருத்தரும் ஹசரத் அவங்களுடைய தர்பியத்து அந்த வாக்குக்கு கட்டுப்பட்டு எந்த பொருள் என்ன கொடுத்தாலும் சரி நேரடி ஹசரத்துல கொடுப்பாங்க, ஹசரத் மூலமாகத்தான் நமக்கு வரும். அப்படிப்பட்ட ஒரு தலை சிறந்த முன்மாதிரியான நிர்வாகம் இந்த விருது பெறுவதற்கு நூத்துக்கு இருநூறு மடங்கு தலை சிறந்த எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியா இருக்கக்கூடிய துவா கேட்டா கபூல் ஆகும். ஏன்னா பேணுதல் ரொம்ப முக்கியம். ஒருத்தர் சாப்பாட்டுல, பேச்சு வழக்குல, பழக்கத்துல அந்த பேணுதலை முழுக்க முழுக்க தனக்கே உறுதாக்கி கொண்ட ஹசரத் அவர்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கபூல் செய்வானாக. இன்னும் பல விருதுகளை ஹசரத் அவர்கள் பெறணும். அதற்கு இந்த பள்ளிவாசல்ல ஹசரத் அவர்களுடைய சேவை இந்த மஸ்ஜிதுக்கு தேவை. அல்லாஹு தாலா ஹசரத் அவர்களை கொண்டு வேலை வாங்கி கொள்வானாக. இன்னும் பல மாணவர்களை உருவாக்கி இந்த சமூகத்திற்கு தலை சிறந்த உலமாக்களாக வெளியாக்கக்கூடிய, குறிப்பாக இந்த பள்ளிவாசலுக்கும் மதரசாவுக்கு லிங்க் என்னன்னா ராசியா மதரசா. தொடர்ச்சியா ராசியா மதரசா சம்பந்தமா சங்கிலியாண்டபுரம் பள்ளிவாசல்ல ஒரு பார்ட் மாதிரி மதரசா எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் ஹசரத் வந்துருவாங்க, ஃபைசல் பாரி ஹசரத் வந்துருவாங்க. ஹசரத்துக்குன்னு ஒரு பாராட்டு என்னன்னா, இவ்வளவு குரல்ல தொண்ணூறு சதவீதம் குரல் ஹசரத்துடைய குரல் தான். ஹசரத் அவர்கள் பேச ஆரம்பிச்சாங்களே அந்த வெண்கல குரல் மாஷா அல்லாஹ்.
அந்த மதரசாவில் இருக்கக்கூடிய அந்த மாணவர்கள் எல்லாம் கபூல் செய்து ஹசரத் அவருடைய துவா பரக்கத்துல நீடித்த ஆயுளோடு எல்லோரும் வாழணும். அதற்காக ஹசரத் அவர்களை நாம் மென்மேலும் பாராட்டவும் துவா செய்வோம் கடமை பெற்றிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலா ஹசரத் அவர்களுக்கு நீண்ட ஆயுளை தந்தருள்வானாக. அவர்களுக்கு பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை கொடுத்து அவர்கள் இந்த மஸ்ஜிதுல நீண்ட காலம் இமாமத் செய்து அவர்களின் மூலமாக இந்த உம்மத்து பயன்பெறுவதற்குண்டான சிறந்த பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தந்தருள வேண்டும் என மனமாற துவா செய்து வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்துகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மிக அற்புதமான பாராட்டு உரை நிகழ்த்தி முடித்திருக்கிற கண்ணியத்திற்குரிய திருச்சி மாவட்ட ஜமாத் உலமா சபையினுடைய பொருளாளர் எனது ஆசிரியர் பெருந்தகை ஹதரத் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹு அஹ்சனல் ஜஸா. தொடர்ச்சியாக கருத்தரங்கம் நடக்க இருக்கிறது. மௌலானா மௌலவி திருச்சி மகாலட்சுமி நகர் மக்கா பள்ளிவாசலுடைய தகுதிமிக்க தலைமை இமாம், பாலக்கரை வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய தலைவர் மௌலானா மௌலவி ஏ முஹம்மது சிராஜுத்தீன் மன்பை ஹதரத் அவர்கள் உங்களுக்கு முன்னாலே அகிலத்திற்கோர் அழகிய முன்மாதிரி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்கிற மகுடத்தின் கீழ் குடும்பவியல் என்கிற தலைப்பின் கீழே உங்களுக்கு முன்னாலே உரை நிகழ்த்துவார்கள்.